ஸ்ரீவிஜய மன்னரான சங்கராம விஜயதுங்கவர்மன் ஜாவா தீவுகள் மீது படையெடுத்து சென்று அந்த பகுதியை கைப்பற்றுகிறார். அதன் பிறகு அங்கு இருந்த கடற்கொள்ளையர்களிடம் அவர் ஒரு சில ஒப்பந்தங்களையும் போடுகிறார். அது என்ன அப்படின்னா, சோழ நாட்டிலிருந்து வரக்கூடிய வணிக கப்பல்கள் ஸ்ட்ரைட் ஆஃப் மலாக்கா வழியாக சீனா செல்லாமல் சுண்டா ஸ்ட்ரைட் வழியாக சீனா சென்றால் அந்த வணிக கப்பல்களை தாக்கி அழிச்சிடுங்க அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. இதன் பிறகு கடற்கொள்ளையர்களுமே சுண்டா ஸ்ட்ரைட் வழியாக சென்ற அனைத்து சோழ நாட்டு வணிக கப்பல்களையுமே தாக்கி அழிக்கிறாங்க. இதனால சோழர்களுக்கு மிகப்பெரும் பாதிப்பும் ஏற்பட்டது. இதன் பிறகு இந்த செய்தி சோழ மன்னரான மாமன்னர் முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு தெரிய வந்தது. rajendra cholan தன்னுடைய மிக பெரும் கப்பல் படை தயார் செய்து கொண்டு ஸ்ரீவிஜயத்தின் மீது படையெடுத்தார். அந்த சமயத்துல rajendra cholan ஒரு வியூகத்தையுமே அமைத்தார். அது என்ன வியூகம் அப்படின்னா, ஒரே நேரத்துல கடாரம், ஸ்ரீவிஜயம் என மொத்தமாக 13 பகுதிகளில் சைமல்டேனியஸா தாக்குதல் நடத்தி ஒட்டுமொத்த ஸ்ரீவிஜயத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்தாரு. இதை பற்றி நம்ம ஒரு முழு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துருங்க. மேலும் இது மாதிரியான 3D animation ஷார்ட்ஸுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.